இனிய வணக்கம். ஸ்ரீ சுக்கிரன் ஜோதிட நிலையம், அக்கரைப்பட்டி. இன்றைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீடு கட்டும் யோகம் யாருக்கு அமையும்? ஒரு வீடு கட்டுறது அப்படிங்கும்போது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த வீடுக்கோட அமைப்பு, அந்த யோகம் எல்லாம் நமக்கு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வீடு கட்ட முடியும். அப்போ அந்த வீடு கட்டுறதுக்கான யோக பாகங்கள் என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஜாதக ரீதியாகவும் சரி, உங்களோட லக்னம் லக்னாதிபதி வலுத்திருக்க வேண்டும், நான்காம் அதிபதி நல்ல வலுவோடு இருந்திருக்க வேண்டும். அதேமாதிரி உங்களோட ஜ சந்திரனுக்கு நாலில் இருக்கக்கூடிய கிரகங்களும் நல்ல வலுத்துருவமாக இருக்க வேண்டும். சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை பெற்றிருக்க வேண்டும். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீடு அமைய யோகம் கண்டிப்பாக உண்டு. லக்னாதிபதியோடும் ஒன்று நாலு ஏழு பத்து தொடர்பு இருந்திருக்க வேண்டும். அதில் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோணாதிபதி நல்ல வலுமையுடன் இருக்க வேண்டும். இந்த மாதிரி கிரக அமைப்புகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா நல்ல யோகமாகமான வீடும் அருமையான வீடு அமையும். நாளில் குரு இருந்தால் நல்ல சிறப்பான வீடு, நல்ல வசதி வாய்ப்புகளுடைய வீடு அமையும். செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏற்கப்பட்டிருந்தால் சொகுசான வீடு, கவர்ச்சியான வீடு, பார்க்கறதுக்கு மிக அழகிய வீடு, தோற்றம் உடையதாக வீடு அமையும். சனி ராகு சேர்க்கை ஏற்பட்டிருந்தால் பழைய வீடு வாங்குவாங்க. அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கோளாறுகள் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்கும். புதன் வீடு இருந்தது அப்படின்னா வீட்டை சுற்றி ஒரு பசுமையான அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். சூரியன் இருந்தால் கவர்ச்சிகரமாக ஒரு அரண்மனை போன்ற தோற்றம் உடையவராக இருக்கும். சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டிருந்தால் அந்த வீட்டு அமைப்பு பார்த்திங்க அப்படின்னா எப்போதுமே குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக வண்டி, வாகனம், வீடு கட்டும் யோகம் அனைத்தும் கிடைக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.